புங்குடுதீவு மூன்றாம் வட்டாரம் குறிகட்டுவானை சேர்ந்தவரும் யாழ்ப்பாணம் சிராம்பியடியில் வாழ்ந்து வந்தவருமான திருமதி வாலாம்பிகை கந்தசாமி அவர்கள் இருபத்தி ஐந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று கனடாவில் இறைபதமடைந்தார். அன்னார் காலஞ்சென்றவர்களான திரு திருமதி ராமலிங்கம் ராசம்மா தம்பதியினரின் அருமை புதல்வியும் புங்குடுதீவு குறிகட்டுவானைச் சேர்ந்த காலஞ்சென்ற கனகசபை சின்னத்தங்கம் ஆகியோரின் அன்பு மருமகளும் கொழும்பு பொரளை அம்பாள் ஸ்டோர்ஸ் உரிமையாளர் திரு கந்தசாமி அவர்களின் அருமை மனைவியும் ஆவார். அன்னாரின் பூதவுடல் பார்வைக்காக முப்பத்தி ஒன்று மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் ஆறு மணி முதல் பிற்பகல் எட்டு மணி வரை Lotus Funeral and Cremation Centre Canada எனுமிடத்தில் பார்வைக்காக வைக்கப்பட்டு அன்னாரின் இறுதிக்கிரியைகள் ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை முற்பகல் பதினோரு மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரை Lotus Funeral and Cremation Centre Canada எனுமிடத்தில் இறுதிக்கிரியைகள் இடம்பெற்று ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை பிற்பகல் ஒரு மணி அளவில் Lotus Funeral and Cremation Centre Canada எனுமிடத்தில் அன்னாரின் பூதவுடல் தகனம் செய்யப்படும். இவ்வறிவித்தலை உற்றார், உறவினர், நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தகவல் குடும்பத்தினர். தொடர்புகளுக்கு மகன் சிவகுமார் நான்கு ஒன்று ஆறு நான்கு மூன்று எட்டு எட்டு பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.